ஆத்மாவுக்கு முன்னாடி நீங்க ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதை நினைச்சு டக்குன்னு கார் துப்பிட்டு போயிடும். ஆத்மாவை வந்து உள்ள புகுந்தவங்களை பிடிக்கிறதுங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அங்க இருக்கிற பாத்திரம் பண்டம் ஜாமான் சட்டெல்லாம் எல்லாத்தையும் உடைச்சிருவாங்க. pilli suniyam eval செய்வன இருக்கு இல்லையா, இந்த காரியங்களுக்கு ஆத்மாவை தான் பயன்படுத்துவாங்க. இந்த இசக்கி அம்மனும் மாடனும் யாருன்னு கேட்டீங்கன்னா தமிழகத்தை சேர்ந்த கடவுள். இவங்களுக்கு கேரளாவுல வழிபாடு கிடையாது.
சார் வணக்கம்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஆத்மான்னு ஒரு விஷயம் இருக்கா? ஏன்னா ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னாலே இந்த உலகத்தை விட்டு போயிடுறாங்க, அவங்களுக்கான உடலே கிடையாது. அந்த உடலை எரிச்சிடுறோம், இல்ல புதைச்சிடுறோம், அவங்க அந்தந்த மதத்துக்கு ஏத்த மாதிரி செஞ்சிடுறோம். இந்த ஆத்மாங்கிறது சில பேர் சொல்றாங்க, அவங்க இறந்தவங்க வந்து என் கனவுல வந்து பேசினாங்க, இந்த இடத்துல இப்படி இறந்துட்டோம். ஏன்னா சில பேர் ஆக்சிடென்ட் எல்லாம் இறந்துருவாங்க, அவங்க பாடி கூட கிடைக்காது, மார்ச்சரியில் வச்சிருப்பாங்க, சொந்தக்காரங்க தேடும் போது வந்து கிடைக்காது. அப்போ கனவுல வந்து சொன்னாங்க, இந்த இடத்துல என்னுடைய பாடி இருக்கு, நீங்க போய் இது பண்ணுங்க, அதற்கான சாங்கியம் பண்ணுங்கன்னு. சில பேர் வந்து அந்த ஆத்மா இன்னும் ஒலாவிட்டே தான் இருக்கு, போல இந்த வீட்டை சுத்தி தான் வருது அப்படிங்கிறாங்க. இதற்கு ஏதாவது அறிகுறிகள் இருக்கா? முதல்ல அந்த ஆத்மா அப்படி உலவுமா இறந்ததுக்கு அப்புறம்? அதுக்கு அறிகுறிகள் இருக்கா?
இருக்கு. இதுக்கும் ஆதாரத்தோடய பேசுறோம், சரியா? இப்ப சமீபத்துல இதுக்கு சேனல்ல எல்லாம் நிறைய வந்துருச்சு, நியூஸ் சேனல்ல. கேரளாவில ஒரு பையன் ஸ்பீடா போறான் கார்ல, கேரளாவில ஸ்பீடா போறான். அப்ப இப்ப நம்ம இதுலயும் வந்துருச்சு. நம்ம ஒரு 100 80 தாண்டி ஹைவேல போகும்போது நம்மளுடைய காரை போட்டோ எடுத்துரும்.
ஆமா ஆமா, போட்டோ எடுத்துரும்.
போட்டோ எடுத்துரும். அந்த போட்டோவோட ஆதாரப்பூர்வமா வீட்டுக்கு நோட்டீஸ் வரும், நீங்க ஓவர் ஸ்பீடுல போனீங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அவங்க வீட்டுக்கு நோட்டீஸ் போயிருக்கு. இந்த வந்து இத்தனை மணிக்கு இந்த தேதியில இந்த வண்டி இவ்வளவு ஸ்பீடா போயிருக்கு, நீங்க இவ்வளவு ரூபா கட்டணும்னு சொல்லி வாங்கி பாக்குறாங்க. காருக்குள்ள ஓட்டுனவர் எல்லாரும் கரெக்ட். பின்னாடி ஒரு அம்மா உட்காந்துருக்கு சீட்ல.
சீட்ல ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க.
அக்கா அந்த போட்டோல பதிவாயிருக்கு. பின்னாடி ஒரு லேடி உட்காந்துருக்காங்க, அவங்க உத்து கவனிக்கிறாங்க. அந்த லேடி இறந்து 5 வருஷம் ஆகுது. 5 வருஷம் ஆகுது.
5 வருஷத்துக்கு முன்னாடி இறந்த லேடி பின்னாடி உட்காந்து
ஆத்மா இப்ப படம் பிடிக்கப்பட்டிருக்கு. ஆத்மா இப்ப கேமராவில பதிவாக ஆரம்பிச்சு. முன்னாடி எல்லாம் பதிவு ஆகாது.
சினிமால தான் அப்படி நம்ம பார்த்திருக்கோம்.
இது உண்மை, இது உண்மை. நம்ம வேணா நம்ம அதை சொல்லலாம், எந்த சேனல்ல வந்துச்சு, என்ன பண்ணாங்கன்னு.
சோ இது அவங்களும் வந்து சம்பந்தப்பட்ட குடும்பமும் ஒத்துக்கிட்டாங்க.
சம பெரிய மிராக்கல் ஆகி பயந்துட்டாங்க, இது எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி. அப்புறம் அதை ஒரு பெரிய விஷயமா பார்த்து அவங்க ஃபைன் கட்டினாங்க. அப்புறம் அதை ஒத்து ரைட் ஓகே. ஆனா அதுக்கு பிறகுதான் தெரியுது, அந்த பையன் அவ்வளவு ஸ்பீடா கார் ஓட்டுறவனே இல்லையா.
ஓகே.
அவங்க வீட்டுல கார் 10 வருஷத்துக்கு மேல இருக்கான். அந்த மாதிரி ஸ்பீடுல அவன் போனதா வரலாறே இல்லையா. அன்னைக்கு அப்படி நடந்திருக்கு ஒரு சம்பவம்.
ஓகே.
ஆத்மா இல்லைன்னு எப்படின்னு சொல்ல முடியும் நம்ம? இதுக்கெல்லாம் ஆதாரங்களோட தானே இருக்கு. நாளைக்கு நம்ம சொல்லிட்டு போயிடலாம், கீழே கமாண்ட்ல அவ்வளவு கேட்க மாட்டாங்களா?
இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து கொஞ்சம் நம்பகத்தன்மையா தான் இருக்கு.
புரியுதுங்களா உங்களுக்கு? அதுக்கு சொல்றேன்.
ஆமா ஆமா. இப்ப நீங்க கேரளா கேரளான்னு 2-3 இடத்துல இது பண்ணீங்க. அப்ப இந்த மாந்திரிகத்துடைய தொடக்கம் கேரளால தான் இது பண்ணாங்க. ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க கேரளா மாந்திரிகர், இப்ப நீங்களே வந்து மலையாள மாந்திரிகர் அப்படின்னு சொல்லி தான் நீங்களே ரொம்ப ஃபேமஸ் எல்லாருக்கும். அப்ப இந்த மாந்திரிகத்தினுடைய தொடக்கம்ன்றது கேரளால தான் இருக்கா?
இல்ல, அது கேரளாவிலன்னு நம்ம பர்டிகுலரா சொல்ல முடியாது. இதுக்கு நம்ம முதல்ல ஒரு கதை ஒன்று சொன்னோம், காளி பெருவுடையான்.
இந்த சம்பவம், இந்த யுத்தங்கள், அந்த காளி பெருவுடையான போய் மாடன் தாக்குறது, இசக்கியம்மாவை கட்டுனது எல்லாமே எங்கன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் பார்டர் குற்றாலம். நீங்க குற்றாலத்தை தாண்டினீங்கன்னா செக் போஸ்ட் கேரளா வந்துடும்.
கேரளா.
அப்ப போய் மாடன் என்ன பண்றாருன்னா காளி பெருவுடையான 8வது நாள் தும்சம் பண்ணிடுறாரு. தும்சம் பண்ணினதுக்கு பிறகு காளி பெருவுடையானுடைய பாடி கேரளாவுல விழுகுது. அவங்க எடுத்துடுறாங்க, எனக்கு தான் சொந்தம்னு சொல்லி அவங்க உரிமை கொண்டாடுறாங்க. அதுக்கு பிறகு அதர்வனம் கேரளாவுக்கு சொந்தம், அங்கதான் பிறந்துச்சு அப்படின்னு. ஆனா உண்மை அது அல்ல, தமிழ்நாட்டுல தான் பிறந்துச்சு, தமிழ்நாட்டுல தான் யுத்தம் நடந்துச்சு. இந்த இசக்கி அம்மானும் மாடனும் யாருன்னு கேட்டீங்கன்னா தமிழகத்தை சேர்ந்த கடவுள். இவங்களுக்கு கேரளாவுல வழிபாடு கிடையாது. கேரளாவோட வழிபாடுகள் எல்லாமே குட்டி சாத்தான், ஐயப்பன், இந்த மாதிரி வழிபாடு தான். இதுக்கு தமிழகத்துல தான் வந்தது. அன்னைக்கு இதை எடுத்து கவனிக்கவோ இதை பிரபலியமா பேசவோ பண்ணவோ வாய்ப்புகள் இல்லை. அவங்க சுதாரிச்சுட்டாங்க. நான் மலையாள மாந்திரிகர்னு போடுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் மலையாள பகவதி அம்மன், இன்னும் மலையாளத்தை பத்தின நிறைய விஷயங்கள், மலையாளத்தினுடைய ஓலை சுவடி, மலையாள மந்திரங்கள், மலையாள தீட்சைகள், இதனால மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அப்படின்னு. என்னுடைய உண்மையான பேரே என் குமார் தான், சரிங்களா? என்னங்கிறதுக்கு வந்து வேற விஷயம். இன்னொரு எண்ணு வந்து என்னுடைய குருநாதரோட இன்சிலு, சந்திரன் என்றது நிலவு, இது அங்க கொடுக்கிற பட்டம்.
இந்த ஆத்மாவுக்கும் மாந்திரிகத்துக்கும் சம்பந்தம் இருக்கா?
இருக்குமா, மாந்திரிகத்துக்கும் ஆத்மாவுக்கும் சம்பந்தம் இருக்கு. இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, மாந்திரிகத்தை நீங்க 8 கலைகள் வரும் அதுல. அந்த 8வது கலை தான் மாறான கலை. அதை பெரும்பாலும் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. வசியம், பேதனம், உச்சி வடனம், வித்தியவனம், இப்படி வரும், 8 கலைகள் வரும். இதுல வந்து நீங்க நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது தெய்வத்தை மையப்படுத்தி செய்வாங்க. இப்ப ஒருத்தரை சேர்த்து வைக்கிறதோ, ஒரு நோயை குணப்படுத்துறதோ, ஒருத்தரை குணப்படுத்துறதோ, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தெய்வத்தை மையப்படுத்தி செய்வாங்க. ஒரு அஷ்டமா சித்து, கையகால வராம செய்கிறது, வேற வேற மாதிரி பண்றது, விபத்துகளை கொடுக்கறது, ஒரு குடும்பத்தை நாசம் பண்றது, இந்த மாதிரி பில்லி சூனியம் ஏவல் செய்வன இருக்கு இல்லையா, இந்த காரியங்களுக்கு ஆத்மாவை தான் பயன்படுத்துவாங்க. ஆத்மாவை ரெண்டா பிரிக்கலாம், துஷ்மரண ஆத்மா, புண்ணியலோக ஆத்மா. புண்ணியலோக ஆத்மாங்கிறது வந்து ஒருத்தர் கம்ப்ளீட்டா ஆயுள் காலத்தை கழிச்சு நல்ல பேர் வாங்கி அவர் இறந்து போனா அது புண்ணியலோக ஆத்மா.
அவருக்கான டைம் வந்தப்புறம்
ஆமா. துஷ்மரண ஆத்மானா விபத்து, தூக்கு போட்டு இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல இருக்கிறவங்க, இது துஷ்மரண ஆத்மா. இந்த ஒரு கருப்பு கலர் துணியில சம்பந்தப்பட்டவங்களுடைய போட்டோ, மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி, பன்னி, கோட்டர் பாட்டில், மல்லிப்பூ, இந்த மாதிரி ஜாமான்லாம் மூட்டையா கட்டி கொண்ட சுடுகாட்டுல பிதைச்சிருவாங்க. இந்த ஆத்மா உடலின்றி சாப்பாடுன்றி அலைஞ்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, இதை போய் எடுத்து சாப்பிடும்போது அந்த சம்பந்தப்பட்டவங்களுடைய போட்டோ பேரெல்லாம் அவங்க கைக்கு கிடைச்சிரும். அங்க போயிடும் அந்த ஆத்மா. அதுக்கு பிறகு அங்க போய் இல்லாத வேலைகளை பண்ணும். கெட்ட பேரு, அவமானம், அசிங்கம், துன்பம், வேதனை, நோய்வாய், கோர்ட்டு கேஸு, வழக்கு, அடிப்பிடிதரால், கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை, அந்த குடும்பத்தையே சின்ன பின்னமாக்கும். இதுக்கு பேர் தான் pilli suniyam eval செய்வன்.
இவங்க இப்ப செய்யறவங்க ஒரு குடும்பத்தை சங்கடப்படுத்தணும்னு சொல்லி இதெல்லாம் செய்யறாங்க. இது திருப்பி அவங்களே தாக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இது உண்மையா?
உண்மை.
அப்ப எதுக்கு செய்யணும் அதை?
காசுக்கு சாப்பிடணும்ல, வசதியா வாழணும்ல, அதுக்காக பண்றது. எல்லாரும் பண்றாங்களான்னா கேள்விதான். ஒரு சில பேர் பண்றாங்க.
ஏன்னா இந்த மாதிரி ஒருத்தங்களை வந்து கஷ்டப்படுத்தி அந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்கு இவ்வளவு விஷயங்கள் வந்து ஒரு ஆத்மாவை தப்பா யூஸ் பண்ணும் பொழுது அப்ப அந்த ஆத்மா அவங்களுக்கும் வந்து அதற்கான செயல்கள் காட்டும் இல்லையா?
எத்தனையோ பேர் எனக்கு தெரிஞ்சே சுடுகாட்டுக்கு போய் இந்த மாதிரி கெட்ட காரியங்கள் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு 4 நாள் 5 நாள் வாய் மூக்கால ரத்தம் வந்து இறந்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. சுடுகாட்டிலே இறந்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதர்வனத்தை வந்து தப்பா இப்ப அரையும் குறையுமா பிடிச்சுக்கிட்டு அதனாலதான் சில பேர் விபத்துகளை சந்திக்கிறது, இந்த மாதிரி அழிவை சந்திக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு ஒயர் தொங்குது, அதை நான் கையால பிடிச்சுக்கிட்டு ஆட்டுறேன்னா அதுல வந்து ஒண்ணுமே இல்லை. அதே நேரத்துல அதுல கரண்ட் வருது அப்படின்னா நான் வெறுங்கையால பிடிக்க முடியுமா?
இல்ல, முடியாது.
அதர்வனத்தை சில பேர் வேற மாதிரி நினைக்கிறாங்க, அதுல ஒண்ணும் அப்படி இல்லைன்னு. ஆழமா நீங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா அது உயிரை பணைய வச்சு பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ஸோ இந்த மாதிரி ஏதாவது இறந்து போன ஆத்மா இல்ல யாரானு pilli suniyam வச்சு தாக்கப்பட்ட ஆத்மா வந்து உங்ககிட்ட பேசின அனுபவம் ஏதாவது இருக்கா நேயர்களுக்கு?
pilli suniyam வச்சு இறந்து போன ஆத்மாக்கள் பேசின அனுபவம் இருக்கு, நம்ம அதை சொல்ல முடியாது.
ஏதாவது 1 2 நீங்க பெயர் சொல்ல வேண்டாம், உங்களுடைய அனுபவத்தை நேயர்களுக்கு சொல்லுங்க.
ஆத்மாவா வந்து பேசினது கிடையாது. இப்ப ஒருத்தரை கொண்டு வர்றாங்க, அவங்க வந்து அழுகிறது, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என் பக்கத்துல வராத அப்படின்னு எல்லாம் சொல்லி நம்மளை மிரட்டுறது, சத்தம் போடுறது, உருண்டு பிறண்டு பண்றது. இப்ப ஒண்ணும் இல்லம்மா, ஒரு சாதாரணமா ஒரு 25-30 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண், நான் பிடிக்கிறேன், என் கூட வேலை பார்க்கறவங்க, ஆபீஸ்ல வேலை பார்க்கறவங்க 4-5 பேர் பிடிக்கிறாங்க, வீட்டுக்காரர் பிடிக்கிறாரு, பிடிக்க முடியல. அதை அவ்வளவு வீரியம் ஜாஸ்தியா இருக்கு. ஆத்மாவை வந்து உள்ள புகுந்தவங்களை பிடிக்கிறதுங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அங்க இருக்கிற பாத்திரம் பண்டம் ஜாமான் சட்டெல்லாம் எல்லாத்தையும் உடைச்சிருவாங்க. நீங்க என்னதான் பிடிச்சாலும் அவங்கள அவ்வளவு சீக்கிரமா அமர வைக்க முடியாது. அவங்களுக்கு அப்படி ஒரு சக்தியான ஒரு விஷயம் இருக்கும் உடம்புக்குள்ள. அந்த மாதிரி அனுபவம் எனக்கு நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. ஓகே, இது இவங்க உடம்ப விட்டு ஃபுல்லா தீர்க்கமா போயிடுச்சு, ஏன்னா நீங்க தான் அதற்கான செயல்பாடுகள் பண்ணி கொடுக்குறீங்க. போயிடுச்சுங்கிற உத்தரவாதம் எது மூலமா நீங்க கொடுக்க முடியும்?
அவங்க கையில நீர் சஞ்சீவினி வேருன்னு ஒண்ணு கொடுப்போம். ஆத்மா இருக்கும்போதும் அந்த வேரை கொடுப்போம், ஆத்மா வெளியானதுக்கு பிறகும் வேறு கொடுப்போம். ஆத்மா இருக்கும்போது அந்த வேர் சுத்தாது.
ஓகே.
ஆத்மா போயிருச்சுங்கிறத அந்த வேர் சுத்தி வரும். அதை வச்சு கண்டுபிடிப்போம், இவங்களுக்கு வந்து அந்த பரிபூரணமா குணமடைஞ்சிருச்சு, இனிமே அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் அப்படி இல்லைன்னு. நான் கையாளுற முறை வந்து வேற மாதிரி. சில பேர் சாட்டை வச்சு அடிப்பாங்க, பெரம்ப வச்சு அடிப்பாங்க, ஆச்சா அது தப்பு. இவங்களுக்கு உண்மையிலே வலிக்க தான் செய்யும், சரிங்களா? அது ஆத்மா மேல விழுவுறது அது அப்படி இல்லை. நீங்க முறைப்படி அதுக்கு உண்டான மைக்கெல்லாம் இருக்கு, எட்டி மையின்னு இருக்கு, அதுகளை வச்சு அவங்கள சாந்தப்படுத்தி சக்கரத்துக்குள்ள வச்சு பேச வச்சு உடுக்கடிச்சு கேட்டு மன்றாடி நீங்க கெஞ்சி கூத்தாடி தான் வெளியேற்றணும். ஆத்மாவுக்கு முன்னாடி நீங்க ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதை நினைச்சு டக்குன்னு கார் துப்பிட்டு போயிடும். சில பேர் அதை போலித்தனமா காட்டுறாங்க, சாட்டையை வச்சு அடிக்கிறேன், பெரம்ப வச்சு அடிக்கிறேன், நாக்க துருத்துறேன், சுருட்டை பிடிக்கிறேன். எனக்கு அதுல உடன்பாடே இல்லை. இந்த பதிவும் நான் இந்த விஷயத்தையும் சொல்லணும்னு ரொம்ப நாளா எதிர்பார்த்தேன். அது மிகப்பெரிய தவறான ஒரு கருத்து.
இந்த மரத்துல போய் ஆணி அடிக்கிறேன், இந்த முடியை பிடிச்சி இது மாதிரிலாம் செய்யறேங்கிறாங்க, இதெல்லாம் உண்மையா? அப்படிலாம் செய்யலாமா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆனா வந்து நீங்க துருப்பிடிச்ச ஆணில உச்சாந்தல முடியை எடுத்து சுத்தி கொண்ட வச்சு அடிக்கிறது உண்மைதான், அதை நான் இல்லைன்னு சொல்லல.
ஆனா ஒரு ஆத்மாவை பாதிக்கப்பட்டவங்களை வந்து கண்ணாமுன்னான்னு போட்டு அடிக்கிறது, சாட்டையை போட்டு அடிக்கிறது, முடியை பிடிச்சி உளும்புறது, அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அதை செய்யறதுனால ஆத்மா போயிடும், போகாது.
அவங்க பாடி வீக் ஆகி இவங்களே சீக்கிரமே ஆத்மா வாரதுக்கு சான்ஸ் இருக்கே.
அதனால வந்து நீங்க அதை கூப்பிட்டு தான் பேசணும், முறைப்படி பேசி சாதகமான முறையில்.
ஸோ பேசுமா நீங்க கூப்பிட்டு பேசும்பொழுது?
அந்த முதல்ல நான் ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, அவங்க பேசுவாங்க.
ஆமாமா.
நம்ம அதுக்குண்டான மையெல்லாம் வச்சு உடுக்கெல்லாம் அடிச்சு எல்லாம் கிளி. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இடத்துக்கு வந்த உடனே அவங்களுக்கு தன்னறியாம ஆட்டம் வந்துருங்க. இங்க இருக்கிற விஷயத்த பார்த்தா இல்ல என்னன்னு தெரியல, இங்க வந்த உடனே அவங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமா இருக்கும்.
ம்
மாலைகள், உடுக்கு இடுக்கு, அது இது, சாமியார், ஆளுங்க, பட்டம், பழையல், கோழி எல்லாம் பார்த்த உடனே பயந்து ஆடுறாங்களா இல்ல அது உண்மையிலேயே பேயா ஆடுதா தெரியாது, ஆனா ஆட ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம்
சக்கரத்துக்குள்ள வச்சு நம்ம பேசி கிளியர் பண்ணி வெளியேற்றினதுக்கு பிறகு நல்லா போவாங்க.
ம்
அதுதான் உண்மையை ஒழிஞ்சு நான் அந்த வரைக்கும் அந்த மாதிரி பண்ணினது இல்லை, யாரையும் அடிச்சது கிடையாது, எதுவும் பண்ணினது கிடையாது.
ஓகே. ம் ஓகே.
அதுக்கு அதுக்கு ஒரு மெத்தேடுகள் இருக்கு, அது மூலியமா நம்ம கையாளலாம்.
சரிங்க. சரி, இவ்வளோ நேரம் நம்மளுடைய பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து நிறைய அவங்களுடைய கேள்விக்கான பதில் சொல்லியிருக்கீங்க. அடுத்து ஒரு தொடர்ந்து வர எபிசோட்ல வந்து நீங்க ஆத்மா கிட்ட என்ன விதமான அணுகுமுறை பண்றீங்க அப்படிங்கிறத நீங்க பண்ணி காட்டணும் அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோள். ஆனா நேயர்களும் அதை பார்க்கறதுக்காக வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. தொடர்ந்து அடுத்த ஒரு எபிசோட்ல சாருடைய அணுகுமுறை ஆத்மாக்கள்கிட்ட எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இல்லை, ஆத்மாவை நம்ம வர வச்சு காமிக்கலாம்.
அது வரைக்கும் ஆத்மா வர வச்சு காட்டுவீங்க. அது வந்து நிச்சயமா ஒரு சினிமாவை தாண்டின ஒரு அனுபவமா தான் இருக்கும் அப்படின்னு நம்புறோம். ஏன்னா அதை நீங்க செய்ய போறது ஒரு உண்மையான ஒரு சம்பவம். அதனால நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த எபிசோட்ல கண்டிப்பா வந்து ஒரு ஆத்மா கிட்ட நம்ம பேசலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. நன்றி சார்.
நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி.